வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு பொட்டுக்கடலை வச்சு தான் நான் சட்னி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை. இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. ஒரு ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய வச்சுக்கோங்க. ஒரு அரை தக்காளி பழம், ஒரு முழு வெங்காயத்துலேருந்து பாதி கட் பண்ண வெங்காயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். மொத்தம் இதான் பொருள். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு அரை டீஸ்பூனு, உளுந்து அரை டீஸ்பூனு, கருவேப்பிலை, கல்லுப்பு. மொத்த பொருள் தான். இதை எப்படி வதக்கிட்டு நம்ம சட்னி அரைக்கிறதுன்னு காட்டுறவாங்க. அடுப்பை வச்சாச்சு. அது மேலே நம்ம பாத்திரமும் வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு இதை வதக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காய்ச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே சொல்லிட்டாங்க. வெங்காயம் வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டே ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இதில் கூடவே இந்த காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கணும். எப்போவுமே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா வச்சு தான் நம்ம சட்னி அரைப்போம். அது எப்போயும் ஆஸ் யூஷுவல் இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் தான் இப்படி செய்யறது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எப்போயும் நாலு இட்லி சாப்பிட்றாங்கன்னா அது ஆறு இட்லியே சாப்பிட்றாங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இது கூட இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாதி வெங்காயம் பாதி தக்காளி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய போட்டுக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்குவோம். சும்மா ஒரு ரெண்டு வாரத்தை வதக்கினா கூட போதும். இது இது ஏற்கனவே இது வந்து வறுத்த கடலை தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா. இந்த தேங்காய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட வேண்டியது தான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ அரைச்சி எடுத்து வந்துடுறேன். சட்னி நல்லா மசிஞ்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி இது கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிட்டு தாளிச்சிட வேண்டியது தான்.
தாளிக்கிறதுக்கு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த கடுகு பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பருப்புலாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சட்னியில் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சட்னி ரெடி பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாமே போட்டு பொட்டுக்கடலையில் வச்சு நம்ம அரைச்சிருக்கோம். இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க இதை. அதுக்கு மெயின் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு வச்சுருக்கேன். தோசை, இட்லி, பொங்கல், உப்புமா எதுக்கு வேணால் நம்ம தொட்டு சாப்பிடலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.